சென்னை அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக மோசமான தோல்வியை சந்திக்கும். ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. தன் கையில் கட்சி இருந்தால் போதும் என நினைக்கிறார். ஓபிஎஸும் நானும் தொலைபேசியில் அடிக்கடி பேசுவோம். நேற்று நேரில் வந்ததால் பேசிக் கொண்டிருந்தோம். அது தவிர அரசியல் ரீதியாக எதுவும் பேசவில்லை. எடப்பாடி பழனிசாமி துரோகத்திற்கு எதிராக எட்டு ஆண்டுகளாக அரசியல் கட்சியை நடத்தி வருகிறோம். செங்கோட்டையனின் கருத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன். அதே நேரத்தில் யாரையெல்லாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை பொதுச் செயலாளர் முடிவு செய்யலாம் என்ற கருத்தில் உடன்பாடு இல்லை. எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக ஏற்றும் நாங்கள் இணைவதற்கு வாய்ப்பு இல்லை. கடந்த ஓராண்டாகவே சீமானின் பேச்சு தடுமாற்றமாகவும் கோபத்தின் வெளிப்பாடாகவும் உள்ளது. குறிப்பாக விஜய் கட்சிக்கு வந்த பிறகு தம்பி விஜய் நாங்கள் ஒன்றாக செயல்படுவோம் என பேசினார். இப்போது விஜயால் அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் பேசுவது போல் உள்ளது. அண்ணா எம்ஜிஆரை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கிறது? விஜய் மீது கோபம் இருந்தால் அவரை பற்றி தான் பேச வேண்டும். மறைந்த தலைவர்களின் பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படுத்தும் வகையிலான பேச்சு இனியும் தொடர்ந்தால் அதற்கான எதிர்வினைகள் மிக கடுமையாக இருக்கும். தமிழக அரசியலில் விஜயகாந்தை விட விஜய் அதிக அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்துவார் என கூறியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வெளியேறியதில் இருந்து விஜய்க்கு ஆதரவாக பேசி வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.